எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதிரன் ஆதிரை அவர்களுடைய டைரக்ஷனில் வெளிவந்திருக்கக்கூடிய Thandakaaranyam படத்தினுடைய ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக தண்டகாரண்யம் அப்படின்றதுக்கான மீனிங் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ராமாயணம் படித்தவங்களுக்குலாம் வந்து தெரியும். அந்த தண்டகாரண்யம்ன்ற வார்த்தை வந்து அதில் வரும். அதாவது அந்த காடு சார்ந்த இடங்கள்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அதுதான் வந்து இந்த தண்டகாரண்யம். சரி, ஓகே, இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்தலாம். ஆக்சுவலாக அந்த நம்ம ஆதிரன் ஆதிரை வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு படம் எடுத்திருக்காரு, இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டுன்னு சொல்லிட்டு நம்ம தினேஷ் அட்டகத்தி தினேஷ் வச்சு ஒரு படம் எடுத்தார். அதுவே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதற்கு அடுத்தபடியாக நீலம் ப்ரொடக்ஷனில் வந்த படம் தான் வந்து இந்த தண்டகாரண்யம். இந்த படத்தினுடைய ஒன்லைன ஸ்டோரி என்ன அப்படின்றத வந்து இப்போ பார்த்துடலாம். படத்தினுடைய ஒன்லைன ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா, படத்தினுடைய நாயகனான கலையரசன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் மாதிரி ஒர்க் பண்ணுறாரு. ஆனால் வந்து டெம்பரவரி தான், இன்னும் ஜாப்லாம் வந்து பர்மனெண்ட்டால ஒரு டெம்பரவரியாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காதலும் வந்து ஏற்படுது. ஆனால் அந்த லவ் பண்ணுற பொண்ணு வீட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பையனுக்கு வந்து ஒரு பெர்மனெண்ட்டாக வேலை இருக்கணும்ப்பா, வேலை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பொண்ணு கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவருடைய அண்ணன் தான் வந்து அட்டகத்தி தினேஷ் சடையன் அப்படின்ற மாதிரியான ஒரு கேரக்டரில் வராரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் வந்து ஒரு போராளி மாதிரி, எந்த பிரச்சனை நடந்தாலும் அவர் போய் முன்னாடி போய் வந்து நின்றுட்டு இருப்பாரு, கம்யூனிசம் பேசிக்கிட்டு. ஸோ அந்த மாதிரியான ஒரு கேரக்டர், ஓகேவா. ஒரு சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கலையரசனுக்கு வந்து அவருடைய ஜாப் வந்து டோட்டலாகவே வந்து போயிடுது, லாஸ் ஆயிடுது. அது பெர்மனன்ட் பண்ணுறோன்னு சொன்னாலும் அதில் வந்து எதுவுமே இல்லாமல் அவர் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே போயிடுது, கிட்டத்தட்ட வந்து லாஸ் அப்படின்ற மாதிரி ஆயிடுது. ஸோ அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயிற்சி அகாடமியில் சேர்ந்து ஒரு ஆர்மி செலெக்ஷன் மாதிரி வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி போகிறதுக்காக வந்து தன்னுடைய நிலபுலங்கள் எல்லாத்தையுமே விற்று வந்து அவரை வந்து அனுப்பிச்சுட்றாங்க. ஸோ கலையரசன் அதுக்கப்புறம் போய் எப்படி அங்கே போய் இருந்தார், அந்த பயிற்சி பள்ளியில் என்னென்னலாம் நடந்துச்சு, திரும்ப வந்து ஊருக்கு வந்தாரா வரலையா, இங்கே சடையன் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, இது எல்லாம் சேர்ந்தது தான் வந்து இந்த படத்தினுடைய ஒன்லைன ஸ்டோரி. இந்த படத்தினுடைய பாசிட்டிவ்லாம் என்ன, நெகட்டிவ்லாம் என்ன அப்படின்றத வந்து பார்த்தோம்னா, படத்தினுடைய மிகப்பெரிய பாசிட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா டேரக்டர் அவர்களுக்கு தான் நம்ம முதல்ல வந்து சொல்லணும். ஏன்னா அவருடைய ஸ்க்ரீன் பிளே பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ஸ்க்ரீன் பிளேலாம் யார் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் சார் வந்து பண்ணுவார். ஏன்னா ஒரு சமூகம் சார்ந்த ஒரு விஷயத்தை வந்து ஒரு கமர்ஷியல் எலமெண்ட்டுக்குள்ளே கலந்து வந்து ஒரு படமாக கொடுக்குறதுல வெற்றிமாறன் சார் அடிச்சுக்கு வந்து ஆள் இல்லை. ஸோ அந்த வகையில் அதே மாதிரியான ஒரு படத்தை தான், தரமான ஒரு ராமான ஒரு படத்தை வந்து அதிரன் கொடுத்துருக்காரு. ஸ்க்ரீன் பிளேயுமே வந்து எந்த இடத்துலையுமே வந்து காம்ப்ரமைஸ் ஆகவே இல்லை. ஏன்னா எல்லா இடங்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிசம் சார்ந்த அவருடைய சித்தாந்தத்தை வந்து அந்த படத்தில் வந்து வச்சிருப்பார், எல்லா இடத்துலையுமே இருக்கும். அது வந்து ரொம்ப வந்து ஓவர் இதாகி மக்களை அந்த மாதிரி இல்லாமல் அந்த மேலோட்டமாகவே வந்து அந்த கருத்தியல் ரீதியாக வந்து இந்த படத்தை வந்து அட்டாக் பண்ணியிருப்பாப்புல. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா ரொம்ப கருத்தியலாகவே போயிட்டு இருந்தாலும் படம் வந்து போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லவ், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, எமோஷன் சொல்லிட்டு அந்த மாதிரியான ஜானரில் வந்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருந்தாரு. ஸோ அது ரொம்பவுமே வந்து அருமையாக இருந்துச்சு. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா கலையரசன் அவர்களுடைய கேரியரில் இந்த படம் வந்து ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு தரமான ஆக்டிங் வந்து இந்த படத்தை வந்து கொடுத்துருப்பாரு. செகண்ட் ஹாஃபில் வந்து அந்த பயிற்சி பள்ளிக்கு சொன்னல, ஸோ அந்த இடத்துலலாம் வந்து ஆக்டிங் வந்து மனுஷன் வந்து பிச்சு விட்டுருப்பாரு. ஸோ நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும் ஏன் இவ்வளோ சொல்கிறேன் அப்படின்னு. அடுத்ததான் வந்து நம்ம சடையன் கேரக்டரில் வந்து அட்டகத்தி தினேஷ். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு படத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக வந்து ஏதாவது ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காரு, வேறு வேறு கெட்டப்பு அந்த மாதிரி. ஸோ இந்த கேரக்டருக்கு வந்து அவர் வந்து ஆப்டாக வந்து பொருந்திருந்தார். இந்த கேரக்டர் தினேஷ் தான்ப்பா, இந்த தினேஷை தவிர வேறு யாரும் அந்த கேரக்டர் பண்ண முடியாதுப்பா அப்படின்ற அளவுக்கு வந்து அந்த கேரக்டரை வந்து ஒரு ஜஸ்டிஃபை பண்ணியிருந்தார். நல்லாவுமே வந்து இப்போ பெர்ஃபார்மும் வந்து பண்ணியிருந்தார். முக்கியமாக சொல்ல போகணும் அப்படின்னா பாலசரவணன். ஸோ பாலசரவணன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமெடியாக வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க.
ஸோ இந்த படத்தில் வந்து ஒரு காமெடி கலந்த ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாகவும் வந்து அவர் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. நீங்கள் படம் பாருங்க, தெரியும் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு. அதற்கு அடுத்தபடி வந்து பார்த்தீங்கன்னா சபீர் அவருடைய ஆக்டிங் வந்து நல்லாயிருக்கும். ஆரம்பத்தில் வந்து அவருடைய கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உங்களை இரிட்டேட் பண்ணுற மாதிரியான ஒரு கேரக்டரைசேஷனாக இருக்கும். அது போக போக உங்களுக்கு புரியும். செகண்ட் ஹாஃப் மேலே வந்து அவர் எப்படி சேஞ்ச் ஓவர் ஆறாரு, அந்த சேஞ்ச் ஓவர் ஆகிறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் அதில் நடந்துச்சு அப்படின்ற மாதிரியான அந்த ஸ்க்ரீன் பிளேவோடு சேர்ந்து அவர் வரும்போது உண்மையிலே வந்து அவருடைய கேரக்டரைசேஷன் அந்த ஆர்க் வந்து ரொம்பவுமே வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்க தான் அந்த 4 பெர்ஃபார்மர் தான் வந்து படத்தினுடைய மிகப்பெரிய வந்து பலமே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்டின் பிரபாகர் அவர்களுடைய மியூசிக்கு. ஸோ வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு தரமான மியூசிக் போட்டிருக்காப்புல. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சடையன் அவர் அட்டகத்தி தினேஷ் வரும்போது அவருக்கு ஒரு பிஜிஎம் போட்டிருப்பார். அது ரொம்பவுமே வந்து அருமையாக இருந்துச்சு. அது இல்லாமல் அந்த ஓ பிரியா பாட்டி இளையராஜாவுடைய சாங் வேறு இதில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது எதுவும் பிரச்சனையாகுமா இல்லை ஆல்ரெடி ராயல்ட்டிலாம் வாங்கிட்டாங்களா அப்படின்றதெல்லாம் தெரியல. ஸோ அந்த சாங்கு அந்த பிளேஸ் பட்ட இடம் அது எல்லாமே வந்து இந்த படத்தில் வந்து ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் மயில்சாமி அவர்களுடைய பையனான யுவன் மயில்சாமி வந்து இந்த படத்தில் வந்து நடிச்சிருப்பாங்க ஒரு கேரக்டர். ஸோ அவருமே வந்து ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருந்தாரு. படத்தினோட டெக்னிக்கலாக பார்க்கும்போது மியூசிக்கும் சரி, சினிமாட்டோகிராஃபியும் சரி, மெயினாக எடிட்டிங். ஏன்னா அந்த எடிட்டிங் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நீங்கள் கட் பண்ணலை, அப்படியே லென்த்தி ஷார்ட் அந்த மாதிரி வச்சிருந்தா கூட அந்த படம் வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி படம் மாதிரி தெரியறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். லைட்டாக பிசுறு தட்டினா கூட அந்த படம் வந்து டாக்குமெண்ட்ரி படம்னு முத்திரை ஊற்றிடுவாங்க. ஸோ அந்த விஷயத்தில் வந்து எடிட்டருடைய பங்கு வந்து இந்த படத்தில் வந்து ரொம்பவுமே வந்து நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் டேரக்டர் வந்து நிறைய விஷயங்களை வந்து ஒரு எப்படி சொல்கிறது சீன்ஸாவையும் வசனம் மூலியமாகவே வந்து நிறைய விஷயங்களை வந்து கடத்தியிருப்பார். ஒரு கம்யூனிசம்னா என்ன, உண்மையான கம்யூனிசம்னா என்ன, ஏது, ரொம்ப நக்சலைட்டுன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நக்சலைட் வந்து யார், எப்படி வந்து அவங்க உருவாகிறாங்க, அவங்க ஏன் ஒரு டீமுக்கு வந்து நல்லவங்களா தெரியுறாங்க, இன்னொரு டீமுக்கு ஏன் அவங்க வந்து கெட்டவங்களா தெரியுறாங்க அப்படின்ற மாதிரியான அந்த நக்சலைட்டு பற்றின ஒரு நிறைய விஷயங்கள் வந்து ஒரு ராவாவே வந்து காட்டிட்டாங்க, நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இது வந்து எத்தனை பேருக்கு புரியும் அப்படின்றது தான் வந்து இங்கே வந்து ஒரு டவுட்டு. பட் மேக்ஸிமம் வந்து ஓரளவுக்கு வந்து ஆடியன்ஸுக்கு புரியும்படியாக தான் சொல்லியிருக்காங்க. பட் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. ஏன்னா அந்த சொல்லப்பட்ட கருத்துக்கள்லாம் வந்து இந்த படத்தை வந்து அந்த மாதிரி. ஸோ இந்த படத்தில் வந்து வேறு எதுவும் நெகட்டிவ் இல்லையா அப்படின்னு கேட்டால், நெகட்டிவ்னா என்ன சொல்வேன்னா, இப்போ சொன்னல அந்த கம்யூனிசம் சார்ந்த அந்த சில கருத்துக்கள் இதெல்லாம் இருக்குல்ல, இது வந்து எல்லாத்துக்கும் பிடிக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அந்த மனநிலையில் மைண்ட் செட்டில் இருக்க மக்களுக்கு வந்து புரியும், இதுதான் கம்யூனிசம், இதுதான் நக்சலைட்டா, இதுதான் பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அந்த மைண்ட் செட்டில் இருக்க ஆளுகளுக்கு புரியும். பட் எல்லாருக்குமே இந்த படம் புரியுமா அப்படின்னு கேட்டால் அது மட்டும் கொஞ்சம் டவுட். ஏன்னா அந்த சித்தாந்தம் வந்து அந்த ரிலேட்டடாக இருக்கவங்களுக்கு வந்து நல்லா கனெக்ட் ஆகும். அது இல்லாத ஆட்களுக்கு வந்து இது என்ன சொல்ல வராங்க அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக தான் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயும் சரி கொஞ்சம் அந்த கேரக்டர்லாம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி இது இதுன்னு சொல்லிட்டு அந்த கதைக்குள்ளே போகிறதுக்கான ஒரு டைமிங் இருக்குல்ல, அதுவே ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட வந்து பிக்கப் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் தான் ஓகே இதுதான் கதை, இதை நோக்கி தான் போகுது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அந்த ஃபஸ்ட்டு அந்த 20 மினிட்ஸ் 30 மினிட்ஸ் வந்து கொஞ்சம் லேகிங் ஆகும். ஸோ அதை நீ வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். படம் ரொம்ப லென்த்லாம் கிடையாது, மிஞ்சி ஒரு 2 மணி நேரம் 2 மணி நேரம் 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான், அவ்வளோதான். அந்த 2 ஹவர்ஸுக்குள்ளேயே வந்து அதை ஷார்ப்பாக வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுவுமே வந்து இந்த படத்துக்கு வந்து பெரிய பலம் தான். ஏன்னா 3 மணி நேரம் 4 மணி நேரம்லாம் போட்டு படத்தை இழுக்காமல் ஓகே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து இருக்குப்பா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுவுமே வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ நான் சொன்னல இந்த குறைகளெல்லாம் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டீங்க, இந்த ரொம்ப அந்த கம்யூனிசம் பேசுகிறது, ஓவர் அந்த ராவா வந்து காட்டுறது, இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன லேக்ஸ், இதெல்லாம் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்டகாரண்யம் படம் வந்து ஒரு ராவான ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சோசியல் மெசேஜோட கூடிய ஒரு கமர்ஷியல் படம்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு தரமான ஒரு ரைட்டிங்கில் ஒரு நல்ல படத்தை தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அந்த படத்தை வந்து நீங்கள் தேட்டர்லேயே போய் பார்க்கலாம். இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த விடுதலை படம் பிடிக்கும், டானாக்காரன் பிடிக்கும், இந்த ஜெய்பீம், லாக்கப்பு, விசாரணை, இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து பிடிக்கும். இந்த மாதிரி அந்த வைலன்ஸு ரொம்ப ராவாக காட்டுவாங்க, இதெல்லாம் இருந்தாலும் நான் படம் பார்ப்பேன் அப்படின்ற மாதிரியான மனநிலையெல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த படம் வந்து ரொம்பவுமே வந்து கவரக்கூடிய வகையில் இருக்கும். மற்றபடி ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு வந்து ஓகே, ஒன் டைம் வாட்சபிள் தான், படம் நல்லா தான்ப்பா இருக்குது அப்படின்ற லெவலில் தான் வந்து இந்த படம் இருக்குது. ஸோ மறக்காமல் எல்லாரும் இந்த படத்தை வந்து தேட்டரில் போய் பாருங்கள். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனல் பெரிய சேனலாக இல்லை, சின்ன சேனலாக தான். ஸோ நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் வந்து நமக்கு மேலும் மேலும் வந்து நம்மளோட சேனலுக்கு வந்து ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். ஸோ இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய்.